ஹலோ ஹலோ, நான் லைக் போட்டேன். Thank you thank you. சூப்பர்மா. உங்க நேம் சொல்லுங்க. Hi hi hi. என் பெயர் ஜானகிராமன். ஹாய் ஜானகிராமன். நீங்கள் ஆல்ரெடி பழைய சப்ஸ்கிரைபர் தானே? ஆல்ரெடி என் லைவ் பார்த்துருப்பீங்கல்ல? சென்னை. சென்னையா? Okay okay. ஆமாம். ஆ, கரெக்டாக சொன்னேன். ஏன்னா அந்த பேர் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இங்கே லைவ் போடலான்னு நினச்சா எங்கே கொஞ்சம் வேலைலாம் இருந்தது. அதெல்லாம் முடிச்சுட்டு கிடிச்சிட்டு. தோசை. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? இருபத்தி மூணு பேர் லைவ் பார்க்குறீங்க. பட் யாருமே கமெண்ட் பண்ண மாட்டீங்க. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Kali Kalirajan T like three. Thank you Kalirajan. Happy Independence Day. Happy Independence Day. நீங்கள் தான் எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விஷ் பண்ணுறீங்க. காலையிலேருந்து எனக்கு யாருமே விஷ் பண்ணல. நீங்கள் தான் first wishes Kalirajan. Thank you and happy Independence Day to all my subscriber and my family. தேங்க்யூம்மா. I am from Sriperumbudur, Chennai. Sriperumbudur, Chennai எல்லாம் ஒன்று தானே. லைவ் போட்டால் லைவ் போடல போடலன்னு சொல்கிறாங்க. லைவ் போட்டால் யாரும் வந்து வரமாட்றாங்க, ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்றாங்க. ம் முத்தண்ணா இன்னைக்கு வரமாட்டாருன்னு நினைக்கிறேன். I am from அருப்புக்கோட்டைம்மா. Wow, super. Muthanna சுத்தமாக நோ ரெஸ்பான்ஸ்.